மரியே வாழ்க. வெற்றி தரும் ஜெபமாலை அன்னை. ஜெபமாலை ஜெபிக்கும் பொழுது என் உள்ளமே குளிருதம்மா, அருள் நிறை மரியென்னும் பொழுது என் துயரெல்லாம் நீங்குதம்மா. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் 7ஆம் நாளை ஜெபமாலை அன்னையின் திருவிழாவாகவும் அக்டோபர் மாதம் முழுவதையுமே ஜெபமாலையின் மாதமாகவும் நாம் அனைவரும் கொண்டாடி மகிழ்கின்றோம். 13ஆம் நூற்றாண்டில் புனித டோம்னிக்கிற்கு மரியன்னை காட்சி கொடுத்து ஜெபமாலை ஜெபிக்க கற்று தந்ததை தொடர்ந்து டோம்னிக்கன் சபையை சேர்ந்த அலந்தெலா ரேசா என்பவரும் அவருடன் உடன் உழைத்தவர்களும் பிரான்சிஸின் வடபகுதியிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் ஜெபமாலை ஜெபிக்கும் பழக்கத்தை முதலில் கொண்டு வந்தனர். பின்பு உலகம் முழுவதும் கத்தோலிக்க திரு அவையின் செல்வமான ஜெபமாலையின் மகத்துவம் பரவவே திருத்தந்தை 10ஆம் லியோ 1520ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தை ஜெபமாலையின் மாதமாக அறிவித்தார். அன்னை மரியாவே இந்த உலகிற்கு தந்த திரு ஜெபமாலையை ஜெபிப்பதன் அவசியத்தை தனது காட்சிகளில் திரும்ப திரும்ப வலியுறுத்தி கொண்டு வருகிறார். புனித டோம்னிக்கிடம் திரு ஜெபமாலை மற்றும் உத்திரியம் வழியாகத்தான் உலகை காப்பாற்றுவதாக உறுதியளித்திருக்கும் மரியன்னை பார்த்திமாவில் சிறுவர்களுக்கு காட்சி தந்தபொழுது உலகில் அமைதி ஏற்பட தினமும் ஜெபமாலை ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. புனிதருக்கும் பாத்திமா சிறுவர்களுக்கு மட்டுமல்லாது உலகம் முழுமைக்கும் அன்னை தந்துள்ள அறைகூவல். திரு ஜெபமாலை என்பது ஜெபிக்க உதவும் ஒரு சாதாரண சாதனம் அல்ல. மாறாக அது கணக்கிலடங்கா கடவுளின் அருளை உள்ளடக்கிய ஒரு பொக்கிஷ சுரங்கம். அது மட்டுமல்ல, திரு ஜெபமாலையில் சொல்லப்படும் ஒவ்வொரு வார்த்தையுமே கடவுளை நோக்கி நாம் செய்யும் ஒரு ஜெபம் என்பது நினைவில் கொள்ளப்பட வேண்டியது. ஆனால் பொதுவாக தேடாமலே வாழ்வில் எளிதாக கிடைத்துவிடும் எதன் மதிப்பும் அது கோஹினூர் வைரமாக இருந்தாலும் கூட யாருக்கும் அவ்வளவாக தெரிவதில்லை. அந்த வகையில் கத்தோலிக்க திரு அவையில் உள்ள வழிபாடுகளில் புவியில் சிறந்த பாக்கிய செல்வம் என்று குறிப்பிடப்படும் திருப்பலிக்கு அடுத்த நிலையில் உள்ள ஜெபமாலையின் மகத்துவம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களான நம்மில் பலருக்கு தெரிவதில்லை என்பதுதான் வேதனையான விஷயம். அதனால் 13ஆம் நூற்றாண்டு முதல் அவர்கள் வசம் இருந்து வந்த குடும்ப ஜெபமாலை என்ற கிடைத்தற்கரிய செல்வம் தற்பொழுது குடும்பங்களிலும் கத்தோலிக்க கிறிஸ்தவ இளைஞர்கள் மத்தியிலும் காணாமல் போய்கொண்டு இருக்கிறது. கத்தோலிக்க திரு அவையில் உள்ளோரின் இந்த அறியாமையை பயன்படுத்தி கொண்டு கடவுளை பற்றியோ திரு அவையை பற்றியோ சரியான புரிதல் இல்லாத பிரிவினை சகோதரர்கள் ஜெபமாலையின் மகத்துவத்தை குறைக்கும்படியான போதனைகளில் இன்று ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் சொல்வது போல ஜெபமாலை பக்தி என்பது அன்னை மரியாவை முதன்மைப்படுத்துவதற்கான முயற்சியே அல்ல. உண்மையில் இயேசுவை உள்ளடக்கிய மூவொரு கடவுளின் மகிமையை வெளிக்கொணரும் பக்தி முயற்சி இது. கிறிஸ்தவத்திலேயே ஜெபமாலையைப் போல வேறு ஒன்றும் இல்லை என்றே சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, பிற மதங்களில் ஒரே மந்திரத்தை திரும்ப திரும்ப உச்சரிப்பதற்கும் ஜெபமாலை ஜெபிப்பதற்கும் பெரிய வேறுபாடு உண்டு. திரு ஜெபமாலையில் அருள் நிறைந்த மரியே என்ற மந்திரம் பலமுறை திரும்ப திரும்ப உச்சரிக்கப்பட்டாலும் அதை நமது வாய் உச்சரிக்கும் பொழுது நமது விரல்கள் மாலையின் மணிகளில் பயணித்து கொண்டு இருக்க மனதின் பின்தளத்தில் நமது மனித மூளை கடவுளின் மீட்பு திட்டத்தில் உள்ள ஒரு குறிப்பிட்ட மறை உண்மையை தியானித்து கொண்டு இருப்பதாக அமைந்திருப்பது வேறு எந்த பக்தி முயற்சியிலும் இல்லாத ஒன்று. புனித திருத்தந்தை 23ஆம் அருளப்பர் வார்த்தையில் சொல்வதென்றால், ஜெபமாலை ஒரு உண்மையான நிறைவான கிறிஸ்தவ வாழ்வை கற்றுத்தரும் கல்வி நிலையம். புனித ஐந்தாம் பயஸ் திருத்தந்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ள இன்று நாம் ஜெபித்து வரும் டொமினிக்கன் ஜெபமாலையில் 15 மறைபொருள்களை தியானிக்கும் வழக்கம்தான் துவக்கத்தில் இருந்து வந்தது. பின்னர் 2002இல் இதனோடு மேலும் 5 மறைபொருள்களை திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் ஒளியின் மறைபொருள் என்னும் பெயரில் சேர்த்ததை தொடர்ந்து இப்பொழுது திங்கள் மற்றும் சனிக்கிழமைகளில் மகிழ்ச்சி மறைபொருளும், செவ்வாய் மற்றும் வெள்ளியில் துன்ப மறைபொருளும், புதன் மற்றும் ஞாயிறுகளில் திருவருகை காலம் தவக்காலத்தை தவிர்த்து மகிமை மறைபொருளும், வியாழன் அன்று ஒளி மறைபொருளும் தியானிக்கப்பட்டு ஜெபமாலை ஜெபிக்கப்பட்டு வருகின்றது. சமீப காலங்களில் 120 நாள்களில் புதிய ஏற்பாடு பயில்வோம் என்ற தலைப்புகளில் நிகழ்வுகள் நடத்தப்பட்டு வருவது வரவேற்கத்தக்கது. ஆனால் கடவுளின் மீட்பு திட்டத்தை பற்றி சொல்லும் கிறிஸ்தவ மறையின் அடிப்படையான புதிய ஏற்பாட்டை 4 நாட்களில் சிந்தித்து தியானிக்கும் வாய்ப்பு ஜெபமாலை ஜெபிக்கும் ஒவ்வொரு முறையும் கிறிஸ்தவனுக்கு கிடைக்கிறது என்பது வியப்புக்கு உரியது. புதிய ஆதாமான இயேசு கிறிஸ்துவை புதிய ஏவாளான அன்னை மரியாவின் கருவில் உருவாக்கும் கடவுளின் மங்கள வார்த்தையில் திங்கட்கிழமை துவங்கும் மீட்பு திட்டத்தை பற்றிய சிந்தனை மூவரு இறைவனோடும் அன்னை மரியாவோடும் பயணித்து 4ஆம் நாள் முடிவில் இயேசுவின் உயிர்ப்பு, விண்ணேற்பு மற்றும் தூய ஆவியின் வருகையை தொடர்ந்து அன்னை விண்ணக மண்ணக அரசியாக முடிசூட்டப்படுவதோடு முடிகிறது என்பது எத்துணை சிறப்பானது. குறிப்பாக திரு ஜெபமாலை ஜெபிக்கும் வேளையில் ஜெபிப்பவர்கள் தந்தை, மகன், தூய ஆவியோடு தொடர்ந்து பயணிக்கிறார்கள் என்பது ஜெபமாலைக்கு மட்டுமே உள்ள ஒரு தனி சிறப்பு. ஒவ்வொரு மறைபொருளையும் தியானிக்க துவங்கும் பொழுது முதலில் சொல்லப்படும் விண்ணகத்தில் இருக்கும் எங்கள் தந்தையே என்பது இறைமகன் இயேசு கற்பித்த ஜெபம். அடுத்து வரும் அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே என்பது இறை தந்தை தமது தூதர் மூலமாக சொல்லி இருக்கும் வாழ்த்து செய்தி. அதை தொடர்ந்து சொல்லப்படும் பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே என்பது தூய ஆவியே எலிசபெத் மூலமாக இந்த உலகுக்கு தெரியப்படுத்தியிருக்கும் நற்செய்தி. இதையெல்லாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது திரு ஜெபமாலை கடவுளிடமிருந்து திரு அவைக்கு தரப்பட்டுள்ள அருட்கொடை என்ற உண்மை நமக்கு விளங்கும். திரு ஜெபமாலையின் இந்த அரிய மகத்துவத்தை புரிந்து கொண்டால்தான் அனைத்து புனிதர்களும் திரு தந்தையர்களும் தங்கள் வாழ்வில் திருப்பலி, நற்கருணைக்கு அடுத்தபடியாக ஜெபமாலைக்கு மிக முக்கியமான இடத்தை கொடுத்திருக்கின்றனர். ஜெபிக்கும் முறைகளிலே சிறப்பானது திரு ஜெபமாலை ஜெபிப்பதுதான் என புனித பிரான்சிஸ் டிசேல்ஸ் கூறியுள்ளார். திரு அவையால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள பக்தி முயற்சிகளில் ஜெபமாலை ஜெபிப்பதில் கிடைக்கும் எண்ணற்ற அற்புதங்களைப் போல வேறு எந்த பக்தி முயற்சியிலும் கிடைப்பதில்லை என புனித திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் அவர்கள் குறிப்பிடப்பட்டிருப்பது திரு ஜெபமாலையை அடிக்கடி ஜெபித்து அதன் வழியாக பெற்றுக்கொண்ட அருளை சுவைத்து உணர்ந்திருப்பதால் தான். எனவே கடவுளின் அருளால் கத்தோலிக்க திரு அவையில் உள்ள நாம் நம்பிக்கையோடு இருப்போம். ஜெபமாலை ஜெபிப்பவர்கள் வியக்கத்தக்க அதிசயங்களை காண்பார்கள் என புனித ஜோஸ் மரியா எஸ்கிரிவா கூறியுள்ளார். உண்மையை ஏற்று கிடைத்தற்கரிய செல்வமான திரு ஜெபமாலையை தினமும் ஜெபிக்கும் வழக்கத்தை நம் குடும்பங்களில் மீண்டும் தொடர்வோம். கூடி ஜெபிக்கும் குடும்பம் ஒரு பொழுதும் குலைந்து போகாது.